வணக்கம் ஒளிவண்ணன் சார், எப்படி இருக்கீங்க? We are almost coming to an end of twenty twenty four. இன்னும் வெரி ஃபியூ டேஸ் தான் மிச்சம் இருக்கு. டுவெண்ட்டி ஃபைவ் எப்படி இருக்க போகுது அப்படின்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு எல்லாருக்குமே இருக்கு. இந்த இயர் உங்களுக்கு எப்படி இருந்தது சார்? அடுத்த வருஷத்துக்கான எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கலாங்களா?
Thanks. முதல்ல நான் நல்லா தான் இருக்கிறேன், நீங்களும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து ரொம்ப மிக முக்கியமான ஆண்டா அமைஞ்சதுல வந்து இப்போ சிறப்பு. எல்லா வருஷமும் முக்கியம்தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காரணம் நமக்கு இந்த செயற்கை நுண்ணறிவு வந்து நம்மளை வந்து ஆச்சரியப்படுத்துச்சு. அதில் சின்ன வருத்தமும் இருந்தது. இதெல்லாம் ஒரு அஞ்சு பத்து வருஷத்துக்கு முன்னால் இருந்தால் சில வேலைகள்லாம் நம்ம சீக்கிரமாகவே முடிச்சிருக்கலாமோ அப்படின்னு ஒன்று தோணுது. இன்னொரு இருபது வருஷத்துக்கு முன்னே இருந்ததா இன்னும் நிறைய செஞ்சிருக்கலாமோன்னு தோணுது. ஆனால் இருந்தாலும் ஆறுதல் என்னன்னா, நாம வந்து ந நடமாடிக்கிட்டு இருக்கும்போதே, இயல்பாக இருக்கும்போதே இந்த செயற்கை நுண்ணறிவு வந்து நாம் அதனுடைய பயனை வந்து நுகர முடியுதே அப்படிங்கிற அளவுக்கு சந்தோஷம். இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிச்சயமா வந்து மிக பிரமாதமாகவும் ஒளிமயமாகவும் இருக்குன்னு நான் நம்புறேன்.
எக்ஸாக்ட்லி சார், நீங்க சொன்ன மாதிரி அட்லீஸ்ட் இதோட ஆரம்ப கட்டத்தை நாம எல்லாரும் ஃபீல் பண்ணி அதை அனுபவிக்கிற அந்த ப்ரிவிலேஜாவது நமக்கு கிடைச்சிருக்கு. இதுக்கு முந்தின ஜெனரேஷனுக்கு அது என்னன்றதே தெரியாம போயிடுச்சு. சோ இதனுடைய விஸ்வரூப வளர்ச்சியை நாம பாக்குறோமோ இல்லையோ, அட்லீஸ்ட் இந்த பிகினிங் ஸ்டேஜாவது நாம நல்லபடியா என்ஜாய் பண்ணி அதை அதோட பெனிஃபிட்ஸை நாம அடைஞ்சா அதுவே பெரிய விஷயமா இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த ஏஐ வந்து எல்லா துறையிலுமே பெரிய அளவுல பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கு. பாதிப்புன்றதை விட அதனுடைய பெனிஃபிட்ஸ் வந்து நிறைய உணர ஆரம்பிச்சிருக்காங்க. சோ மெதுவா அந்த அடாப்டேஷன் வந்துட்டே இருக்கு. ஆஹ் இனி அடுத்து வரக்கூடிய வருடத்துல எதெல்லாம் வந்து அதிக அளவுல இதனுடைய பயன்பாட்டை யூஸ் பண்ண ஆரம்பிப்பாங்கன்றது சொல்லுங்க சார்.
நீங்களே சொன்னீங்க, பாதிப்புங்கிறத விட தாக்கம் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா பாதிப்புங்கிறது வந்து ஒரு எதிர்மறையான சொல். எல்லா இதுலேயுமே அது தாக்கத்தை ஏற்படுத்துக்கு தான், ஏற்படுத்தி கொண்டே இருக்கு. பல விதத்தை தாக்கு. இதுல அதோடைய தாக்கத்திலிருந்து தப்பிக்கணும் அப்படின்னு சொன்னா, இப்போ நான் வந்து செய்யக்கூடிய சில வேலைகள்ல வந்து இப்போ பிளம்பிங் ஒர்க் பண்றேன், கார்பென்டிங் ஒர்க் பண்றேன்னா அதுல வந்து இப்போ வராது அப்படின்னு நினைக்கிறோம்.
ம்
ஆனா அது கூட இப்போ இன்னைக்கு வந்து டிசைனிங் எல்லாமே வந்து ஒரு ஒரு பில்டிங் வேணும்னா ஏஐ வந்து ஒரு ஒரு சில நிமிடங்கள்ல வந்து போடக்கூடியதா இருக்கு. நான் வந்து நான் நேற்று நேற்று முந்தா நேற்று ஒரு சில விஷயங்கள் பார்த்தேன், ஆர்கிடெக்சர் சம்பந்தமா. எப்படி வந்து இப்போ இன்னைக்கு வந்து இப்போ ஓல்டு திராவிடியன் ஆர்கிடெக்சரை மாடர்னாக வந்து அதை மிக் மிக்ஸ் பண்ணி மிக அருமையாக வந்து ஒரு கட்டிடங்களை வந்து உருவாக்குறாங்க அப்படிங்கிறத கணினி வழியாக பார்க்கும்போது மகிழ்ச்சியாக இருக்குது.
ம் ம்
ஸோ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து எல்லா துறைகளுக்குள்ளேயும் வந்து கொண்டு தான் இருக்குது. சில நீங்கள் வந்து இப்போ இப்போ ச அதாவது வெறும் முழுக்க முழுக்க கை தொழிலாக இருக்குன்னா அதுக்குள்ளே வந்து அது இன்னும் வரக்கூடிய வாய்ப்புகள் இல்லை.
ம்
எல்லாத்தையும் இருக்கும் தான் நான் நம்புகிறேன்.
சார் எல்லாத்துலயும் இருக்கு சார். ஆனா ஒரு சில விஷயங்கள்ல அது மனதளவுல கொஞ்சம் ஒரு ஒரு வருத்தத்தை ஏற்படுத்துற மாதிரி இருக்கு சார். உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா இப்போ லிட்ரரி ஃபீல்ட்ல இப்போ நானும் டிரான்ஸ்லேஷன் இருக்கேன், நீங்களும் ஒரு ஜாம்பவானா அந்த ஃபீல்ட்ல இருக்கீங்க. சோ வெளியில மத்தவங்க வந்து டிரான்ஸ்லேஷன் அது ஏஐல கொடுத்தா ஈஸியா வந்துருமே அப்படின்னு அது ஒரு ஒரு ஜஸ்ட் லைக் that அப்படி ஒரு கமெண்ட் பாஸ் பண்ணும்போது நான் இதுல இருக்கிற அந்த கஷ்டத்தை உணர்ந்து நான் இந்த வேலையை செய்யும் போது அந்த கமெண்ட் வந்து எனக்கு ஏஐ எனக்கு ஒரு இப்படி ஒரு பேரை வாங்கி கொடுக்குமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு வருத்தம் கூட எனக்கு இருக்கு சார்.
மற்றவங்களுக்கு வந்தால் அது தக்காளி சட்னி, எனக்கு வந்தால் ரத்தம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு.
சார் இதுல எவ்வளவு வேலை உங்களுக்கே தெரியும் சார்.
இல்லை இல்லை சார், ஒன்று தெரிஞ்சுக்கங்க. எல்லா அதாவது நிச்சயமா வந்து நீங்கள் மொழிபெயர்ப்புக்கு போயிட்டீங்க, நம்ம பார்த்தீங்கன்னா இந்த எழுத்துத்துறையிலேயே அது பெரிய மாற்றங்களை உண்டாக்கிடுச்சு.
ம்
எவ்வளோ பயன் பாருங்க. ஒரு காலத்தில் எழுதிட்டு நம்ம வந்து அதை சரிப்படுத்துறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிரும். ஏன்னா நமக்கு ஆங்கிலம் தாய்மொழி கிடையாது. அதனால அதோடைய இலக்கணத்தை ச பார்க்கறது. முன்னாலாம் ஒரு பத்திரிகைக்கு ஒரு கட்டுரை டைம்ஸ் ஆஃப் இந்தியாக்கெல்லாம் நான் அனுப்பணும்னா எனக்கு வந்து எழுதுறதை விட அதை சரி பார்க்குற வேலை தான் அதிகமாக இருக்கும். ஏன்னா எங்கேயாவது நம்ம தப்பாக இலக்கணமாக எழு த எழுதிட்டோமோ, மொழி தவறாக இருந்தால் எப்படி இருக்குமோ அப்படின்னு திரும்ப திரும்ப படித்து பார்க்கறது.
ம் ம்
அப்புறம் ஒரே விதமான வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாதுங்கிற தெஷாரஸை எடுத்து வச்சுக்கிட்டு தேடுறது, டிக்ஷனரி பார்க்கறது, இது எல்லாமே வந்து காலப்போக்கில் வந்து இப்போ வந்து குறைஞ்சிக்கிட்டே வந்தது. கணினியே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த எழுத்தையும் ஆங்கிலத்தில் வந்து தவறாகவே எழுத முடியாது. ஏன்னா அது உடனே சிகப்பு கோடு அடிக்கோடிட்டு காமிக்குது. அதே மாதிரி இலக்கண பிழையாக இருந்தால் நீளத்தில் அடித்து காமிக்குது.
ம்
ஸோ அதுவே வந்து நமக்கு ஒரு பெரிய விஷயமா இருந்தபோது இன்னைக்கு வந்து கண்டென்ட் ரைட்டிங், அதாவது எது வேணாலும் என்னால் வந்து ஒரு சில நிமிடங்களை எழுத முடியாது. ஒரு நானூறு ஐநூறு பக்கம் ரிப்போர்ட்டை வந்து எங்களால் இப்போ இன்னைக்கு இப்போ பார்த்தீங்கன்னா மேட்டர் ஆஃப் ஹவர்ஸில் ஜெனரேட் பண்ண முடியுது. கிட்டத்தட்ட ஆறு மாதங்கள் செய்யக்கூடிய ஒரு ஒரு திட்ட வரைவு அப்படிங்கிறத வந்து இன்னைக்கு வந்து ரெண்டு மூணு மாதத்துலேயே செய்ய முடியுது.
ம்
அப்படி வரும்போது வரும்போது இயல்பாகவே வந்து நிறைய மா வந்து மாற்றங்களை கொண்டாடுது. நீங்கள் மொழிபெயர்ப்புக்கு வரும்போது மொழிபெயர்ப்பில் ஆரம்பத்தில் நிறைய பிரச்சனைகள் இருந்தது, உண்மைதான்.
ம்
ஆனால் இன்னைக்கு வந்து நானே பார்க்குறேன், கிட்டத்தட்ட ஒரு நாங்கள் வந்து ஒரு ஒரு ஆண்டு மூன்று மாதங்கள் வந்து இந்த செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி மொழிபெயர்ப்பு செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அதில் சமீபத்தில் உங்களை போன்றவர்கள் இணைந்ததற்கும் மகிழ்ச்சி. நான் பார்த்த வரைக்கும் வந்து மொழிபெயர்ப்புலையும் ஒரு பெரிய புரட்சியை வந்து ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. நாங்கள் இந்த இந்த குறுகிய காலத்தில் ஒரு பதினைந்து புத்தகங்களை வந்து நாங்கள் முடிச்சிருக்கோம். அதில் மிகப்பெரிய வந்து சவால்கள் நிறைந்த இரண்டு நாவல்களை நாங்கள் வந்து முடிச்சிருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் செயற்கை நுண்ணறிவு தான். நீங்கள் சொன்னது போல் வெறும் அதில் போட்டு ஒரு ஃபோட்டோ காப்பிங் மிஷின் மாதிரி, ஜெராக்ஸ் மாதிரி இந்த பக்கம் கொடுத்து அந்த பக்கம் எடுக்கிறது இல்லை. திரும்பவும் வந்து ஹியூமன் இன்டர்வென்ஷன் சொல்கிறது வந்து அதிக அளவுக்கு தேவைப்படுது.
ஆமா.
அதாவது ரொம்ப நிறைய புதிய புதிய விஷயங்கள்லாம் தேவைப்படுது. நீங்க ஒரு நேரடியாக ஒருத்தர் மொழிபெயர்க்கும் போது அவர் சந்திக்காத பல சவால்கள் இங்க வந்து வரக்கூடியதா இருக்கு. அதுக்கு மிக முக்கிய காரணம் வந்து அது அது இப்போ நான் ஃபிக்ஷன், அதாவது புனைவுகள் இல்லாததை வந்து செய்யறது எளிது. ஆனால் புனைவுகளை செய்யும்போது நிறைய சவால்கள் இருக்கு. அந்த சவால்களை எதிர்கொள்ளக்கூடியவர்கள் வந்து திறமையானவர்களாக இருக்கணும். அடிப்படையில் அவர்கள் ஒரு இலக்கியவாதிகளாக இருக்கணும். அவர்களும் வந்து ஒரு எழுத்தாளராக இருக்கணும், இல்லை எழுத்த எழுத்தை பற்றி தெரிஞ்சிருக்கவங்க இருக்கணும். அதாவது அதே மாதிரி இரண்டு மொழியிலையும் வந்து வளம் இருந்தால் தான் இதில் மொழிபெயர்ப்பு செய்ய முடியும். வெறும் நான் இதை வச்சுட்டு இப்போ ஒரு கார் ஓட்டுறதா இருந்தால் அதோடைய நுணுக்கங்கள் உங்களுக்கு தெரியும், டிராஃபிக் ரூல்ஸ் தெரிஞ்சிருக்கணும், அந்த ஊருடைய வந்து எங்கே போகணுங்கிறத ஜிபிஎஸ் போட்டு தெரிஞ்சுக்கிட்டு ஓட்டுறவராக இருக்கணும். காருடைய எல்லா தொழில்நுட்பமும் தெரிஞ்சாதான் காரை ஓட்ட முடியும்.
ம் ம்
இல்லை இல்லைன்னா எனக்கு அது எதையுமே எந்த இதையும் பயன்படுத்த முடியாது. அதே மாதிரி தான் இதை பயன்படுத்துறதுக்கு உங்களுக்கு வந்து அடிப்படையான வந்து சில விஷயங்கள் நான் சொன்னது போல் இலக்கிய அறிவு வேண்டும், மொழி வளங்கள் இருந்தால் தான் அதில் சில வார்த்தைகள்லாம் ஒரே மாதிரி வந்து வந்துக்கிட்டே இருக்கலாம், சில சில சொற்றொடர்கள்லாம் வந்து ஒரே மாதிரி இருக்கலாம். அது சரியா இல்லைங்கிறத தெரியறதுக்கு ஒரு ஒரு விஷயம் மட்டும் தெளிவாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்துக்கிட்டோம். அது எந்த துறையாக இருந்தாலும் சரி, அந்த துறையில் நீங்கள் வந்து ஒரு நிபுணராக இருந்தால் தான் அந்த செயற்கை நுண்ணறிவை சிறப்பாக பயன்படுத்த முடியும்.
ம் ம்
நான் ரெண்டு நாளைக்கு ரெண்டு நாளாக பார்த்துக்கிட்டு இருக்கிற அந்த கட்டடக்கலையில் வந்து அந்த பெண்கள் வந்து மிக அருமையாக வந்து அவர்கள் அந்த அதுக்கான ஓ ஓவியங்களை எடுத்துருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், வரைபடங்களை எடுத்திருக்கிறாங்கன்னு சொன்னால், அவர்கள் ரெண்டு பேருமே அதில் புலமை பெற்றவர்கள். அதில் வந்து நான் அந்த அந்த குழுவில் பார்த்தீங்கன்னா சில ரெண்டு பேர் வந்து பிஹெச்டியே பண்ணியிருக்கிறாங்க, ஐஐடியில் முனைவர் பட்டம் பெற்றவர்கள்.
ம்
அப்போ அவங்களுடைய ஆழ்ந்த அறிவை வந்து இதில் பயன்படுத்தும் போது நமக்கு ஏதோ அது ஸ்க்ரீனில் பார்க்கும்போது ஏதோ ஒரு கேம்ஸ் விளையாடுற மாதிரி தான் தெரியுது, வேடிக்கையாக தான் தெரியுது.
ம்
ஆனால் அவர்களால் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, normally what it would take several months, சில மாதங்கள் ஆகக்கூடியதை வந்து நாங்கள் வந்து ஒரு சில மணி நேரங்களில் செய்ய முடியுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் நீங்கள் வந்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இல்லை நீங்கள் நான் என்னையும் சேர்த்தான் சொல்கிறேன். அதாவது நம்ம மொழிபெயர்ப்பு செய்கிறோம் அப்படின்னு சொன்னால் மொழிபெயர்ப்பு அறிவு இல்லாமல் அதை பயன்படுத்த முடியாது. நான் அதை அதை கண்கூடாக பார்த்துருக்கேன்.
எஸ்.
ஏன்னா நமக்கு அதை நாங்கள் இந்த ஒரு ஒன் இயராக வந்து பெரிய குழுவை உருவாக்கும் போது நிறைய பேர் வந்து நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு தான் வந்தாங்க. வந்தால் இப்போ பத்து பேரில் பார்த்தீங்கன்னா எட்டு பேர் வந்து ஏழு பேர் வந்து சரியாகவே இல்லை. காரணம் ஒன்று, அவங்க வந்து அதை அதில் போட்டு எடுத்தால் சரியாயிரும் அப்படின்ற அளவுக்கு தான் இருக்காங்க. அப்படியே போட்டு அப்படியே எடுத்து அதை குப்பை மாதிரி தான் கொண்டு கொடுக்க முடியுதே தவிர, நான் சொன்னது போல it's tie cash மாதிரி தான்.
ம்
அதை அதை நீங்கள் திரும்ப திரும்ப வந்து அதை செம்மைப்படுத்துறதுல தான் அவங்களுடைய திறமை இருக்குது. அங்கே வந்து நீங்கள் வந்து ஒரு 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 தே தேர்ந்த வாசிப்பாளராகவோ இல்லை ஓரளவுக்கு இலக்கியங்கள்ல பரிச்சயமானவர்களால் மட்டும்தான் அதை செய்ய முடியும். இல்லைன்னா வந்து வராது.
சார், இதுல தேர்ந்த வாசிப்பு, ஒரு இலக்கிய அறிமுகம் இருக்கணும், இதெல்லாம் கரெக்ட் சார். பட் எழுத்துங்கிறது it will connect people. But ஆனா டிரான்ஸ்லேஷன் it connects cultures இல்லைங்களா சார்? இந்த இந்த நாட்டுல இருக்கிற ஒரு ஒரு எழுத்தை வந்து நான் வேறொரு நாட்டுக்கு கொண்டு போய் சேர்க்கணும்னா அந்த கல்ச்சரை கொண்டு போய் நாம அங்க சேர்க்கிறோம். ஸோ அது வரும்போது ஏஐயோட எஃபிஷியன்சி ரொம்ப குறைவு தானேங்க சார். இப்ப நான் என்னுடைய கல்ச்சரை பத்தி பேசுறேன், இங்க நான் உணர்ந்து அதை நான் எடுத்து எடுத்துட்டு அங்க போகணும் அப்படின்றப்போ ஹியூமன் இன்டர்வென்ஷன் தான் இதுல அதிகமான வேலை இருக்கு அப்படிங்கிறது உண்மை தானேங்க சார்?
நீங்க கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பதினாறு எபிசோடு வரைக்கும் நீங்க வந்து என் கூட வந்து இணைஞ்சு ஒத்துழைப்போட வந்த நீங்க திடீர்னு இன்னைக்கு வந்து இவ்வளவு வந்து ஒரு பதட்டத்தோட ஆற்றாமையோட பேசுறீங்களோட எனக்கு ஒரு சந்தேகம் வருது.
சரி, இல்ல சார், இது இது நான் இந்த டிரான்ஸ்லேஷன் வந்து ஏஐல போட்டா ஈஸியா முடிஞ்சிடும்னு சொல்ற அந்த இது வந்து எனக்கு உண்மையிலேயே கொஞ்சம் வருத்தமா இருக்கு சார்.
எல்லா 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 துறைகளும் இப்போ நீங்க அப்படியே பாக்குறீங்க. இப்போ உங்களை மாதிரி இப்ப ஏற்கனவே இந்த மொழிபெயர்ப்பை தெரிஞ்சவங்க வந்து ஏஐ பயன்படுத்த சீக்கிரம் முடியுன்றது அர்த்தம்.
ம்
எல்லாராலும் இப்போ வந்து செய்யணும்னா இப்போ யார் வேணாலும் அதை பண்ணக்கூடியது. அதான் நான் சொன்னது போல போட்டோ காப்பிங்க ஜெராக்ஸ் மிஷின் மாதிரி இல்லைங்கிறேன். அப்படி ட்ரை பண்ணவங்க எல்லாருமே ஃபெயில் ஆயிட்டாங்க. அதனால நீங்க நீங்க இப்போ நான் கூட சொன்னது போல இப்போ சட்ட நுண்ணறிவு இப்போ எனக்கு கிடையாது. ஆனா நான் போ போட்டு என்னால் வந்து வாங்க முடியும் இதுல ஏஐல.
ம்
ஆனா அது அது சரியா இல்லையாங்கிறதெல்லாம் சில இடங்கள்ல என்னால் நுணுக்கமான விஷயங்களை இன்டர்பிரேட் பண்ண முடியாது. அதுக்கு நான் வந்து அஞ்சு வருஷம் வந்து லா கோர்ஸ் படிச்சிருக்கணும், பிஎல் படிச்சிருக்கணும். எனக்கு அந்த அறிவு இருந்தாதான் அது என்ன சொல்லுதுன்னு என்னால் புரிஞ்சிக்க முடியும். இல்லைன்னா மேம்போக்கா ஒன்று படிச்சுட்டு இப்போ நம்ம புரிஞ்சிக்க முடியாது. அது சட்டம் இல்லை, மருத்துவத்துக்கும் அது பொருந்தும், இலக்கியத்துக்கும் அது பொருந்தும். அதனால நீங்க நீங்க அடிப்படையா வந்து எவ்வளவு வாசிக்கிறீங்களோ, எவ்வளவு புத்தகங்கள் படிக்கிறீங்களோ, உங்களை எவ்வளவு செழுமைப்படுத்திக்கிறீங்களோ, உங்களுக்கு இருக்கிற அந்த மொழி வளத்தை வந்து நீங்க எவ்வளவு தூரம் வந்து அதை என்ரிச் பண்ணிக்கிறீங்களோ, அதை வளப்படுத்திக்கிறீங்களோ, அதை பொறுத்து தான் நீங்க செய்யக்கூடிய வேலை இருக்க முடியுமே தவிர, எதுவுமே இல்லாத நான் ஒருத்தர் செய்யறேன் அப்படின்னு சொன்னா அது நிச்ச நிச்சயமா வந்து பண்ணவே முடியாது.
ம்
அது நான் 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 இந்த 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 அறிவு எதுவுமே இல்லாம நான் செய்யணும்னு நினைச்சேன்னா நிச்சயமா அது வந்து அந்த தரத்தோட அது ஒத்தே வராதுங்கிறது தான்.
ஓகேங்க சார், ஒரு நல்ல தெளிவான ஒரு பதில் கொடுத்தீங்க. இன்னும் இந்த லிட்ரரி ஃபீல்ட்ல ஏஐ பத்தி நாம இன்னும் தொடர்ந்து வர வாரங்கள்ல பேசலாம் சார். Thank you.
நன்றி, வணக்கம்.